தம்பு, யமுனாவை கூப்பிட்டு பேச.
இப்பொழுது முதல் சுவைஞராக மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை சகோதரி Yamunathulasi short story about identity என்ற தலைப்பில் பேசுவார்.
Good evening, everyone. My name is S. Yamunathulasi, BSc Computer Science Department. And then நான் இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னா ஐடென்டிட்டி. எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரென்த்தும் ஒரு ஐடென்டிட்டியும் வேணும். அது எல்லாருக்குமே இருக்கு. பட் அதை நம்ம ஐடென்டிஃபை பண்றதே இல்லை. Because நம்மளை சுத்தி இருக்கிற பர்சன்ஸ் வந்து இது உன்னால முடியாது, இது உனக்கு எதுக்காக அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா நம்மளை நம்மளே டவுன் பண்ணிக்கிறோமே தவிர நம்மளுடைய ஐடென்டிட்டி என்னன்றதை நம்ம ஃபைண்ட் பண்றதுக்கு மறந்துடுறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஜஸ்ட் ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான். ஒரு ஸ்கூல்ல வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, விக்ரம் அண்ட் அர்ஜுன். ஓகே, அவங்க வந்து எப்பவுமே எல்லாரையும் ஒரு டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த ஒரு பேட் ஹேபிட் வந்து அவங்க கிட்ட இருந்துட்டே தான் இருந்தது. ஒரு நாள் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப எப்படின்னா, நான் சொல்றேன் ஆஸ் அ ஸ்டூடெண்டா I want to become a dancer அப்படின்னு சொன்னேன்னா they are just லாஃபிங். And then அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, are you joking, first learn properly for walk அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லும் பொழுது ஒரு டவுனான ஃபீல் வந்து நம்மளுக்கே வரும், ரைட்? அண்ட் then ஒரு நாள் வந்து ஸ்கூல்ல ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஜஸ்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸுடைய டேலண்ட் காட்டுறதுக்காக ஒரு காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அந்த காம்படிஷன்ல மீரான்ற ஒரு பொண்ணு வந்து ஜாயின் பண்றதுக்காக நேம் கொடுக்குறா. அந்த பொண்ணு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ப்ராஜெக்டா எடுக்கிறா. Solar system, just using a cardboard and bulb, pipes அந்த மாதிரி வச்சு மேக் பண்றா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல வந்து கேக்குறாங்க, மீரா இதெல்லாம் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்டா, You think this will be win அப்படின்னு கேக்குறான். அப்படிங்கும் பொழுது அந்த பொண்ணு வந்து சொல்றா, சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் வந்துட்டு சொல்றா, yes I know it's simple, ஆனா நான் வந்துட்டு என்னுடைய ப்ராஜெக்டை நானே மேக் பண்ணேன், இது நானா எஃபோர்ட் போட்டு பண்ண ஒரு விஷயம், so this is enough for me அப்படின்னு சொல்றா. அப்படியே அவங்களும் போயிட்டாங்க சிரிச்சுக்கிட்டே, ஓகே இதெல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் இல்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. அந்த காம்படிஷன் டே வந்துட்டு வருது. அப்போ மீரா வந்துட்டு சொல்றா ஸ்டேஜ்ல தன்னுடைய ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு, இந்த ப்ராஜெக்ட் வந்து சிம்பிள் தான் எனக்கு தெரியும், but it's my identity, it's my effort அப்படின்னு சொல்லி, எனக்கு தெரியும் இது ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராஜெக்ட் தான் இங்க இருக்கிற எல்லாத்தையும் தாண்டி, ஆனா நான் வந்து என்னுடைய ஐடென்டிட்டி என்ன அப்படின்றத ஃபைண்ட் பண்ணி இந்த ஸ்டேஜ் ஏறி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, I'm not here to be better than others, I'm here to be better than myself அப்படின்னு சொல்லி, உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். மத்தவங்க உங்களை டவுன் பண்றாங்க, உன்னால இதெல்லாம் முடியுமா, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா உங்களை நீங்களே டவுன் பண்ணி உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்க இழந்துராதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் thank பண்றா. அண்ட் then அந்த காம்படிஷன்லயும் அவ வின் பண்றா. அப்புறம் விக்ரம்க்கும் அர்ஜுனுக்கும் அவங்களுடைய தப்ப வந்து உணர்றாங்க. நம்மளும் நிறைய நேரத்துல இப்படிதான் இருக்கும், நம்மளால ஒரு விஷயம் முடியாது, இதெல்லாம் எதுக்கு உனக்கு, நீ என்ன இதெல்லாம் பண்ண போறியா அப்படின்னு யாராவது சொல்லிட்டா நம்மளால இது முடியாதோ அப்படின்னு ஒரு செல்ஃப் கான்பிடன்ட் வந்து நம்ம உடைச்சுக்கிறோம் நம்மளே. அப்படி இல்லாம நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளுடைய ஐடென்டிட்டி என்னன்றதை ஃபைண்ட் பண்ணி நம்மளுடைய பாத்துல நம்ம போகணும். Thank you for this opportunity. Thank you so much.
Short story about identity என்னும் தலைப்பில் சிறந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சகோதரி யமுனதுளசி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சுவைஞராக இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் துறை சகோதரி Ardra robotic versus AI how this things gonna rule our world என்ற தலைப்பில் பேசுவார்.
Good evening to everyone. என்னோட பேர் ஆர்த்ரா. என்னோட டாபிக் வந்துட்டு ரோபோட் வெர்சஸ் ஏஐ. எல்லாருக்கும் தெரியும், அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் ரோபோட்ஸ் அண்ட் ஏஐ எந்த அளவுக்கு நம்மளோட வேர்ல்டு ரொம்ப ரூல் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியும். நிறைய நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ் பார்த்துருப்போம். ஃபியூச்சர் இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும், இல்லை வந்துட்டு இந்த ஃப்ளையிங் ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸ்ல எல்லாம் வந்துட்டு நிறைய ஃப்ளையிங் வெஹிக்கல்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மட்டும்தான். அதையும் தாண்டி ரியலா இருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறத விட்டு என்ன ரியலோ அது மட்டும் பேசலாம். முதல்ல வந்துட்டு ரோபோட்ஸ்னா என்ன நான் சொல்லிடுறேன். எல்லாரும் நினைப்பீங்க ரோபோட்ஸ்னா என்ன, அது ஜஸ்ட் ஹியூமன்ஸ் மாதிரியே பண்ணும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். எஸ், அது ஹியூமன்ஸ் மாதிரியே தான் பண்ணும். அது ஒரு ஜஸ்ட் ஒரு பிசிக்கல் மிஷின் மட்டும்தான். அதால வந்துட்டு ஒரு ஹியூமன் மாதிரி யோசிக்க முடியாது. நம்ம என்ன கமெண்ட் கொடுக்குறோமோ அந்த கமெண்ட்க்கு ஏற்ற மாதிரி தான் அது பிஹேவ் பண்ணுமேன்னு தவிர நம்மள மாதிரி ஹியூமன்ஸ் மாதிரியெல்லாம் அது பிஹேவ் பண்ணவே பண்ணாது. அதெல்லாம் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த இண்டஸ்ட்ரியல் அண்ட் ஃபேக்ட்ரிஸ்க்கெல்லாம் நிறைய இந்த மாதிரி ரோபோட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் டெலிவரி ரோபோட்ஸ் நிறையா இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு ரோபோட்ஸ் நிறையா இருக்கும். அண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சர்ஜரியன்ஸ் பதிலாக சர்ஜரிக்கல் ரோபோட்ஸ் நிறையாவே இருக்கு. இந்த ரோபோட்டை பொறுத்த வரைக்கும் it's just a body. Robot வந்துட்டு வெறும் பாடி மட்டும்தான், அதால வந்துட்டு சுயமா சிந்திக்கிறதுக்கான தன்மை சுத்தமா கிடையாது. இதுதான் வந்துட்டு ரோபோட்டுங்கிறது. அண்ட்
சம்பு.
ஏஐனா என்னன்னா அது ஒரு பிரெயின் மாதிரி நமக்கு. இப்ப நம்ம ஹியூமன்ஸ் வந்துட்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் இருக்கிறனால தான் நம்மளால எல்லா விஷயத்தையும் பண்ண முடியுது. நம்மளோட பாடி வந்துட்டு நம்ம என்ன திங்க் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்படுது. ஏஐ பொறுத்த வரைக்கும் ஹியூமன்ஸ் விட 10 டைம்ஸ் பெட்டரா அதால யோசிக்க முடியும். பட் அதால வந்துட்டு பிசிக்கலா எந்த ஆக்ஷனும் அதால கொடுக்க முடியாது. இப்போ ஒரு வேளை வந்துட்டு ஒரு ட்ரேடிங் கம்பெனி அந்த மாதிரி எடுக்கிறாச்சுன்னா அதோட ஸ்டாக்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஹைல போகுமா இல்ல லோல போகுமா அப்படின்ட்டு ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பட் ரோபோட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. அதால ஜஸ்ட் ஒரு வேலையை சொன்னா அதை மட்டும் செய்யும், அவ்வளவுதான். பட் ஏஐனால டிசிஷன்ஸ் எடுக்க முடியும், பேட்டர்ன்ஸை ரெகனைஸ் பண்ண முடியும். அண்ட் ஹியூமன்ஸ் எல்லாம் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண முடியாத mathematical problems or technical problems எல்லாம் அது ஈஸியாக சால்வ் பண்ணிடும் ஏஐ. அண்ட் இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, ரோபோட்ஸ் வந்துட்டு நார்மலி ஒரு ஃபிசிக்கல் காம்போனன்ட் தான், ஏஐ வந்துட்டு அது ஒரு டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இது ரெண்டுமே சேரும்போது ஏஐ பவர் ரோபோட்ஸ்னு நம்ம சொல்லுவோம். Which can ஹியூமன்ஸை விட 10 to 20 times பெட்டராக திங்க் பண்ணும். இப்போ இந்த ஒரு ஹியூமன்ஸ்க்கு வந்துட்டு எங்கெல்லாம் வேலை இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு வேலை இல்லாத அளவுக்கு இது பண்ணிடும். அதுதான் வந்துட்டு இந்த ஏஐ பவர்டு ரோபோட்ஸ். இதால வந்துட்டு என்ன பண்ண முடியும்னா, ஒரு ஹியூமன் வந்துட்டு என்னெல்லாம் விஷயம் பண்றாங்க, இப்போ ஃபேக்ட்ரிஸ் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த பாக்ஸ் எடுத்து வைக்கிறது, லோடெல்லாம் கொண்டு போய் இறக்குறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும். இப்போ நம்மளால ஒரு லோடு இவ்வளோதான் ஒரு பர் டேக்கு இந்த மாதிரி பண்ண முடியும்னா, ரோபோட்ஸ் அதை விட ஜாஸ்தியாவே அந்த லோட்ஸ் எல்லாம் கொண்டு போய் இறக்க முடியும். ஸோ இதை வந்துட்டு நார்மல் ரோபோட்ஸ் பண்றது. ஏஐ பவர் ரோபோட்ஸ் என்ன பண்ணும்னா, இந்த ட்ரோன்ஸ் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஏஐ பவர் ட்ரோன்ஸ், அதாவது எங்க என்ன தேவை அப்படிங்கிறது கரெக்டா கெஸ் பண்ணி அந்த இடத்துல போய் அந்த தேவையான போட்டோஸ், வீடியோஸ் எதுவா இருந்தாலும் எடுத்துரும். அதே மாதிரி இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் சைட்ஸ்ன்னு பார்த்துட்டோம்னா, சர்ஜரியல், இப்போ வந்துட்டு ஒரு பேஷண்ட்க்கு வந்துட்டு கேன்சர் இருக்கு, ஆனா அது வந்துட்டு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கு, எந்த டாக்டர்ஸ்னாலையும் அதை ஃபைண்ட் பண்ண முடியல. அப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு சிப் தான், அந்த சிப்பை வந்துட்டு அந்த பேஷண்ட் மேல நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அந்த ரோபோட்னால அது ஈஸியா ரெகனைஸ் பண்ணி அதுக்கான மருந்து அதால கொடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் வந்துட்டு ஏஐ பவர் ரோபோட்ஸ். இந்த ரோபோட்ஸுங்கிறது ஒரு பேசிக் தான், ஏஐங்கிறது ஒரு பேசிக் தான். இது ரெண்டும் சேரும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். லைக் ஹியூமன்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மிஷின்ஸ் தான் இவங்கெல்லாம். அண்ட் இது எப்படி நம்மளோட வேர்ல்டை ரூல் பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஹெல்த் கேர் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த சிப் வழியா வந்துட்டு நம்மளோட பாடியெல்லாம் ரெகனைஸ் பண்ணி நமக்கு என்ன டிசீஸ் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரி மருந்து கொடுக்கணும், லைக் ஃபாஸ்டா அதால டயக்னோஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சர்ஜரியல் டைம்ல எல்லாம் வந்துட்டு டாக்டர்ஸால பண்ண முடியாத விஷயங்களை ரோபோட்ஸால அசிஸ்ட் பண்ணி அவங்கள வந்துட்டு ஒரு கரெக்டான வேல கொண்டு போக முடியும். அண்ட் ஒர்க் அண்ட் இண்டஸ்ட்ரியில இது எந்த மாதிரி நம்மளை பார்க்கும்னா, இப்போ கார் இண்டஸ்ட்ரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த மெட்டல்ஸு, அதை பெயிண்ட் பண்றது, அதோட என்ஜின்ஸ், இது எல்லாமே ரோபோட்ஸே பார்த்துக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு இருக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு கார்னா, இப்போ ரோல்ஸ் ராய்ஸ் நம்ம எடுக்கிறாச்சுன்னா அது பில்ட் பண்றதுக்கு ஃபுல்லாக அது ஹேண்ட்மேட் தான். பட் அந்த கார் பண்ணி வர்றதுக்கு it's maybe years. But ரோபோட்ஸ்னால அது 3 to 4 weeks அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள அதால முடிச்சிட முடியும். அதே மாதிரி இப்போ ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பேக் பண்றாங்கன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் பேக்கிங் டைம் எந்த அளவுக்கு நம்ம ஹியூமன்ஸ் எடுத்துக்கிறோமோ அதோட ரொம்ப கம்மியாக தான் அந்த ரோபோட்ஸ் எடுத்துக்கும். அதே மாதிரி ரொம்ப டேஞ்சரஸான ஜாப்ஸ் ஹியூமன்ஸால பண்ணவே முடியாது. இப்போ ஏதாவது ரிசர்ச் சென்டர்ல வந்துட்டு ஹியூமன்ஸால ஒரு லாவா இந்த மாதிரியால தொட முடியாது அப்படிங்கிற இருக்கிற இடத்துல ரோபோட்ஸால ஈஸியா போய் எல்லா வேலையும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் மார்க்கெட்ஸ்ல வந்துட்டு ஃபெயிலியர்ஸ் அண்ட் இந்த மாதிரி நிறைய பார்க்க முடியும். லைக் ஷெட்யூல் நம்ம ஒன்று போட்டு வச்சிருக்கோம்னா அந்த ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி அது வந்துட்டு தன்னை தன்னே வந்துட்டு பில் பண்ணிக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் ஸ்டாக் இப்போ வந்துட்டு டவுன்ல போக போகுது இல்லை அப்ல போக போகுது அப்படின்னா அது ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த மாதிரி ஏஐ பவர் ரோபோட்ஸ்னால வந்துட்டு ஃபெயிலியர்ஸை சந்திக்கவே முடியாது. லைக் அது ஃபெயிலியர்ஸ் இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு முன்னாடியே வந்துட்டு ப்ரெடிக்ட் பண்ணி அந்த ஃபெயிலியர்ஸ் இடத்துல கொண்டு போகாம அப்படியே பார்த்துக்கும். அண்ட் இது வந்துட்டு இந்த ஏஐ பவர் ரோபோட்ஸ் வந்துட்டு நம்மளோட டே டு லைஃப்ல வந்துட்டு ரொம்ப டீப்பா போயிட்டே இருக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் நம்ம அலெக்சான்னு எடுத்துக்கலாம், அது ஒரு ஸ்மார்ட் அசிஸ்டன்ஸ் தான். அதே மாதிரி வந்துட்டு ரோபோட்ஸ் நிறைய வேக்யூம் கிளீனர்ஸ் இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்குற வீடியோஸ் இப்போ யூடியூப் ஆர் இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இதுல எல்லாம் வந்துட்டு நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வருது. அதே மாதிரி இப்போ ஏஐ பவர் வீடியோஸ் நிறைய வந்துருச்சு. எது வந்துட்டு ரியல் எது வந்துட்டு ஃபேக்குன்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு ரொம்ப ரியலா இருக்கு இப்போ வர்ற ஏஐஸ் எல்லாம். அண்ட் கம்யூனிகேஷன்ல வந்துட்டு நம்ம டிரான்ஸ்லேட்டர்னு நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தெரியாத லாங்குவேஜ்ல கூட நம்மளால ஈஸியா அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அது என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல வந்துட்டு இப்போ மோஸ்ட்லி வந்துட்டு இந்த கூகுள் மேப்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்மார்ட் நேவிகேஷனா நமக்கு இருக்கு. டிராஃபிக்ஸ் இருக்குன்னா எந்த வழியா போனால் நமக்கு டிராஃபிக்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சு தர முடியும். ஸோ இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ஃபீல்ட்ஸ்ல இப்போதைக்கு எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதனால பெனிஃபிட்ஸ் என்னன்னா, ஹியூமன்ஸ்னால வந்துட்டு ஒரு 10 ஹார்ஸ் ஒர்க் பண்ண முடியுதுன்னா, ரோபோட்ஸ்னால ஒரு 5 ஹார்ஸ்க்குள்ள அந்த எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட முடியும். ஸோ இது வந்துட்டு டைமை வந்துட்டு ரொம்ப சேவ் பண்ணுது. அதே மாதிரி அக்யூரசி இன்க்ரீஸ் பண்ணுது. எந்த அளவுக்குன்னா ஒரு 100% அக்யூரசில 101 அக்யூரசி அந்த மாதிரி நமக்கு தரும். லைக் நம்ம நினைச்சதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட மோர் அக்யூரசி அது நமக்கு தரும். அதே மாதிரி போரிங்கா இருக்கிற ஜாப்ஸ் இல்ல வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியாத ஜாப்ஸ் எல்லாம் வந்துட்டு ஈஸியா முடிச்சிரும். அதே மாதிரி ஹியூமன்ஸை விட ரொம்ப ஸ்மார்ட்டா திங்க் பண்றதுனால நம்மளோட ஹியூமன் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சேலஞ்சஸா இருக்காங்க அந்த ஏஐ பவர் ரோபோட்ஸ். எதனாலனா ஜாப் ரீப்ளேஸ்மெண்ட்னு எடுத்துக்கலாம் நம்ம. இப்ப இந்த டெக்னாலஜி வைஸ் பார்த்தாலே நிறைய பேர் வந்துட்டு ஜாப் இல்லாம இருக்காங்க. காஸ் அவங்களோட இடத்துல வந்துட்டு ஏஐ வச்சனால சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். ஸோ அவங்களுக்கு வந்து ஹியூமன்ஸோட தேவை அந்த இடத்துல கிடையாது. அதே மாதிரி நம்மளோட ப்ரைவசி இஷ்யூஸ் நிறைய வரும் இதனால. என்னன்னா இப்ப நம்மளோட வாட்ஸ்அப் ஹேக் பண்ணலாம், இல்லை ஃபோனை ஹேக் பண்ணலாம். இதெல்லாம் நம்மளோட பர்சனல் தான், பட் அவங்களால ஈஸியாக அதை ஹேக் பண்ண முடியும் ஏஐனால. அதே மாதிரி டெக்னாலஜிஸ்ல ரொம்ப ஓவர் டிபெண்டன்சியா இருக்கிறனால நம்மளோட ஹியூமன்ஸ் அந்த ஸ்கில்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. லைக் ஏஐ பத்தி தான் நம்ம எல்லாமே எல்லாமே ஏஐ மட்டும்தான் இங்க இருக்கு. நமக்கு ஒரு தேவைனாலும் ஏஐ கிட்ட தான் போய் கேட்கிறோம். ஆனா நம்ம புக்ஸ் பாக்குறது இல்ல. நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னாலும் ஏஐ கிட்ட தான் போய் கேட்கிறோம். அது நம்மளை விட பெரியவங்க கிட்ட இல்ல அதை பத்தி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் கேட்கறது கிடையாது. அதே மாதிரி இதை யாராச்சும் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ, தேவையில்லாத விஷயங்களுக்கு யாராச்சும் யூஸ் பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால இந்த ரோபோட்ஸ் அண்ட் ஏஐஸ் வந்துட்டு நம்ம தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். லைக் எது நமக்கு நெசசரியோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஏஐ நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கிறனால நம்மளோட செல்ஃப் ஸ்கில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிட்டு வரோம். ஸோ ரோபோட்ஸ் அண்ட் ஏஐ வந்துட்டு எனிமீஸ் கிடையாது நமக்கு. They are like a partners. நம்ம வந்துட்டு நம்ம தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம வந்துட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது. ஸோ this is இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you.
Robotics versus AI எனும் தலைப்பில் சிறந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சகோதரி ஆர்த்ரா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியின் தவத்திரு சிதம்பர அடிகளார் நூலகம் நடத்தும் சுவைஞர் சுற்றம் 256வது வாரம் நிகழ்விற்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வில் ஆசியுரை வழங்கிய பேரூராதீனம் 25ஆம் பட்டம் திருப்பெருந்திரு குருமகா சந்நிதானங்கள் அவர்களின் திருவடியை வணங்கி எமது நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மகிழ்கிறோம். கல்லூரி முதல்வர், துறைத் தலைவர்கள், பேராசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்றைய நிகழ்வில் சுவைஞர்களாக பங்கேற்ற சகோதரிகளுக்கு நன்றி. இந்த நிகழ்வை வாரந்தோறும் ஒருங்கிணைத்து வழங்கும் நமது கல்லூரி நூலகர் திருமதி ச. அபிராமி அக்கா அவர்களுக்கும் நன்றி. மேலும் இந்நிகழ்வை நடத்த தொழில்நுட்ப உதவி செய்த எனது சகோதரருக்கு எமது நன்றிகள். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். போற்றியோம் நம சிவாய.
மேம், வாழ்த்து பாடல் மேம். ஆதி, வாழ்த்து பாடல் போடணும். ஆதி.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேறார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே.